பலருக்கும் skipping செய்ய பிடிக்கும். இது ஒரு விளையாட்டு மாதிரிதான். அதே நேரம் பல்வேறு நன்மைகளையும் skipping கொண்டுள்ளது. உடலை பராமரிக்க உதவுவதோடு எடையை குறைக்கவும் இது ஒரு நல்ல பயிற்சி. ஒருவர் தொடர்ந்து skipping செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தால் அவருடைய நிணநீர் மண்டலம் நன்கு செயல்படும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பயிற்சி ஒட்டுமொத்த உடலையுமே ஆரோக்கியமாக வைத்திருக்கும். குறிப்பாக தசைகளை வலுவாக்குவதோடு பல்வேறு நன்மைகளையும் தரும். skipping செய்தால் இதய ஆரோக்கியம் மேம்படும் என சமீபத்திய ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. தினமும் ஜாக்கிங் செல்பவர்கள் இதயம் நன்றாக இருப்பது போலவே skipping செய்தாலும் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு நாளில் இதற்காக 10 நிமிடங்கள் ஒதுக்கி பயிற்சி செய்தால் கூட 100க்கும் மேற்பட்ட skipping செய்துவிடலாம். வெறும் 15 நிமிடங்கள் skipping செய்தால் 300 கலோரிகள் வரை உடலில் இருந்து ஆற்றல் வெளியேறுவதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி நல்ல பாடல்களை கேட்டு ரசித்துக்கொண்டே skipping செய்தால் மகிழ்ச்சி ஹார்மோன்கள் சுரந்து மனநிலை சீராக இருக்கும், மனச்சோர்வு நீங்கும். skipping செய்வதால் மூளை நன்றாக செயல்படுகிறது. கவனத்தை குவித்து பயிற்சி செய்வதால் மூளையின் கூர்மை அதிகரிக்கிறது. skipping கயிறு சுழற்றப்படும் போது சரியாக குதித்து கயிற்றுக்குள் சிக்காமல் லாவகமாக பயிற்சி செய்ய வேண்டும். இதற்கு கவனச்சிதறல் இருக்கக்கூடாது. இந்த பயிற்சியை ஒருவர் சரியாக செய்யும் போது மூளை நன்றாக செயல்படும். skipping செய்வதால் கால் தசைகள் வலுவாகவும் சுறுசுறுப்பாகவும் மாறும். தொடை, கால்களின் பின்புறம் என ஒட்டுமொத்தமாக கீழ் உடலின் வலிமைக்கும் skipping உதவியாக இருக்கும். எலும்புகள் வலிமையாக skipping சிறந்த பயிற்சி எனலாம். தொடர்ந்து skipping செய்பவர்களுக்கு எலும்பு சிதைவு நோய் வரும் வாய்ப்பு குறைவு. தொப்பையை குறைக்க உதவும் அற்புதமான பயிற்சியாகும் skipping. இது உடலின் தசைகளை வலுவாக்கி இறுகச் செய்கிறது. உடல் எடை அதிகரிக்காமல் கட்டுக்குள் வைக்க உதவியாக உள்ளது. நீங்கள் தினமும் skipping செய்யலாம். தினமும் செய்ய முடியாவிட்டால் குறைந்தபட்சம் வாரத்தில் 5 நாட்கள் செய்யலாம். தொடர்ந்து செய்யும் போது வயிற்று தசைகள் இறுகி தேவையில்லாத கொழுப்பு குறையும். இதனால் டயர் போல தொங்கும் தொப்பை குறையும். skipping பயிற்சியில் குதிக்கும் போது உடல் நன்கு வேலை செய்கிறது. அதனால் உடலில் அதிகமான கலோரிகள் இழப்பு ஏற்பட்டு எடை குறைகிறது. குறைந்த எண்ணிக்கையில் தொடங்கி படிப்படியாக skipping எண்ணிக்கையை அதிகரிக்கலாம். சமதளமான தரை, மண், புல்வெளி போன்ற இடங்களில் பயிற்சி மேற்கொள்ளலாம். skipping செய்யும் போது மூச்சு கட்டுப்பாடு கடினமாக இருக்கலாம். அதற்கு சுவாச பயிற்சி உதவும். அதிக உயரமாக குதித்து மூட்டுகளுக்கு கூடுதலான அழுத்தம் கொடுக்கக்கூடாது. மூட்டு வலி இருப்பவர்கள், கர்ப்பிணிகள், முழங்கால் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனை பெற்று இதை செய்ய வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.